அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்மளோட கௌரி பாப்பா வேதவல்லி அம்மா கொடுத்த ரக்ஷையை கையில் கட்டிக்கிட்டு கூடவே குங்குமத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக அம்மன் சன்னதிக்கு மாசாணி அம்மன் கோயிலுக்கு ஓடி வராங்க. ஏன்னா வேதவல்லி அம்மா நீ சீக்கிரமாக போகலன்னா அம்மன் கோயில் நட சாத்திரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா மாசாணி அம்மனே வர வர அந்த கோயில் கதவை சாத்திக்கிச்சு. இதனால வந்து கௌரி பாப்பா ரொம்பவும் மனசு உடஞ்சிட்டாங்க. நான் வரேன்னு தெரிஞ்சு எனக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சு நீ கதவை சாத்திக்கிட்ட அப்படி சொல்லி அம்மன்கிட்ட கௌரி பாப்பா சண்டை போட்டுட்டு வெளியவே மந்திரவேலி போட்டு பூஜையில் உக்காந்துட்டாங்க. ஆனால் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் கௌரியை கொல்றதுக்காக கோடாரி கும்பலை அனுப்பி கொல்ல போகிறது நிச்சயங்க. ஆனால் கௌரியை காப்பாற்ற போகிறது யாருன்னா நம்ம துர்கா உருவத்தில் இருக்கிற கடப்பா கனகா தாங்க. எப்படி அது எப்படின்னு தான் யோசிக்குவீங்க எல்லாரும். ஏன்னா வந்து நம்மளோட கடப்பா கனகாவை கொல்றதுக்காக தான் கரும்பு சாசை ஏவி விடுறதுக்கு காலன் மந்திரவாதி ஏவி விட்டுக்கிறாரு. அவங்களையே அவங்க இப்போ எப்படி காப்பாற்றிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதில் எப்படி கௌரி பாப்பாவை வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னு அப்படின்னு சொல்லி நினச்சி எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். எப்படின்னா நம்மளோட கடப்பா கனகா வந்து அம்மனோட அவதாரம் தாங்க, சும்மாலாம் கிடையாதுங்க. கடப்பா கனகா மனுஷியெல்லாம் கிடையாது. ஏன்னா மனுஷியாக இருந்தால் எத்தனை நாளைக்கு உண்மையான துர்கா இருக்கிற இடத்த காட்டிகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்திருக்கிறது சாமி. ஏன்னா சாமியோட கஸ்டடியில் தான் வந்து நம்மளோட உண்மையான துர்கா இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்மளோட கௌரி பாப்பாவை காப்பாற்றுறதும் நம்மளோட கடப்பா கனகா தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.